Sivaperuman அணிந்திருந்த பாம்போட அகந்தையினால அதனோட வாழ்க்கை எப்படி அழிஞ்சது? கைலாயத்துல இருக்கிற சிவபெருமானை பார்க்க வந்த அனைவரும் சிவபெருமானை வணங்குவதை தன்னைத்தான் வணங்குறாங்க அப்படின்னு நினைச்ச பாம்பு அகந்தை கொண்டது. ஒரு நாள் மகாவிஷ்ணு வழக்கம் போல் சிவபெருமானை தரிசிக்க கருடன் வாகனத்தில் கைலாயம் வந்தார். கருடனை பார்த்த பாம்பு, என்ன கருடா சௌக்கியமா என்று அகந்தையுடன் கேட்டது. அதற்கு கருடன் பாம்பிடம், அவ்வூர் அவ்வூர் இருக்குமிடத்தில் இருந்தால் எல்லாரும் சௌக்கியம்தான் என்று பதில் கூறியது. பாம்பின் அகந்தையை அறிந்த சிவபெருமான், இறைவன் உள்ள இடத்தில் அகந்தை இருக்க முடியாது என்று கூறி கழுத்தில் இருந்த பாம்பை தொலைவில் வீசினார். பாம்புக்கும் புத்தி வந்தது. அகங்காரம் கொண்டது தவறு என அறிந்தது. தன் தவறை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தது. ஒருநாள் நாரத முனிவர் அந்த வழியாக வந்தார். பாம்பின் நிலையைக் கண்டு நடந்ததை கேட்டு தெரிந்து கொண்டார். விநாயகரின் அருளால் உனக்கு நன்மை கிடைக்கும் என்று அருள் புரிந்தார். பாம்பும் விநாயகரை நினைத்து வேண்டியது. பாம்பின் அளவுக்கு மீறின பக்தியினால் மனம் இறங்கிய விநாயகர் பாம்பின் முன் தோன்றினார். உனக்கு பழைய உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். மீண்டும் சிவபெருமானின் கழுத்தில் ஆபரணமாக இருக்கும் உயர்ந்த நிலை நீ அடைவாய் என்று அருள் புரிந்தார். லைக் பண்ணுங்க, சிவம் சீக்ரெட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் சந்திக்கலாம்.